அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி இரண்டு இன்னா செய்யாமை முன்னூத்தி பதினான்காவது குறள். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். தமக்கு தீங்கு செய்தவரை தண்டித்தல் என்பது அத்துன்பம் செய்தவர் தாமே வெட்கப்படுமாறு அவருக்கு நன்மை செய்து அவர் செய்த தீமையையும் தான் செய்த நன்மையையும் மறந்து விடுதலே ஆகும். ஒருவன் தனக்கு தீமை செய்தால் நீ நல்லதை செய்துவிடு, மன்னித்து விடு, நயம் செய்து சாதாரண நிலைக்கு வர வழி கூறுகிறார். நீ செய்த நல்லதையும் அவன் செய்த தீமையையும் சேர்த்து விட்டுவிடு, மறந்துவிடு என்கிறார். நீ நல்லதை செய்துவிட்டால் அவன் வாழ்நாள் முழுவதும் வெட்கப்படுவான். அதுவே துறவிகள் தரும் தண்டனை என்று விளக்குகிறார். ஒறுத்தல் என்றால் தண்டித்தல், விடல் என்றால் மறத்தல். அவர் தாமே நாணுமாறு வெட்கப்படும்படி நன்மை செய்து விடல், இரண்டையும் மறந்துவிடு என்கிறார். முன்னூத்தி பன்னிரண்டு, முன்னூத்தி பதிமூணு, முன்னூத்தி பதினான்கு இந்த மூன்று குறளாலும் துன்பம் செய்யாது நன்மை செய்து மறந்துவிடு என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.